ஆ யார் போன் பண்ணி கொடுங்க நான் பேசுறேன் அவட்ட அவர் என்ன परपப்பல இருக்காரு கொஞ்சம் வாங்கنا எங்கنا இருக்கீங்க இங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன் இங்க கொஞ்சம் பிரச்சன انا நீ வந்து இருந்து அவர் யாரு கொடுங்க அவர் யாரு பேசுறது ஜானே யாரு அவர் என்ன परपப்பல இருக்காரு கட்சியா गवर्नमेंटல வளைச்சறாரா அவட்ட பேசுங்க இதமா

எப்படிங்க ஃபியூரா நீங்க வேலை பார்க்க முடியும் இதுக்குன்னே கவர்மெண்ட்அதிகாரி போட்டுருக்காங்கல கேட்காம போனவனா எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க நீங்க எதுக்கு இங்க வர்றீங்க உங்களுக்கு இங்க பிஎல் ஓவா யாருங்க அந்த அதிகாரிய கொடுங்க அந்த அதிகாரி நம்பர் என்ன ட்ரை பண்ணிட்டிருக்கேன் இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கனா என்னோட ஒரு ஃபீச்சர் போயிடும் அவங்க Help காக கேட்டாங்க நான் அதுக்கு நான் இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க கூடாதுமா